தற்போது நாம் காணக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதத்திற்கான கன்னிராசிக்காரர்களான பலன்களை பற்றிதான் பார்க்கப் போகிறோம். அறிவுகாரகன் புத்திகாரகன் மூலகாரகன் ஞானகாரகன் என்று திகழக்கூடியவர் புதன் பகவான். இப்படிப்பட்ட புதன் பகவான் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய அதிபதி. இந்த புதன் பகவானுக்கு நட்சத்திரங்களை அள்ளி கொடுத்தவர்கள் சூரியன், செவ்வாய், சந்திரன். சூரியனுடைய நட்சத்திரம் என்று பார்த்தால் உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் போன்றவற்றை கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரிய பகவான் அள்ளி கொடுத்திருக்கிறார். அடுத்ததாக மனோகாரகன் உடல்காரகன் என்று கருதக்கூடிய சந்திர பகவான் அஸ்தம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள் கொண்ட நட்சத்திரத்தை கொடுத்துள்ளார். அடுத்ததாக செவ்வாய் பகவான் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் நட்சத்திரத்தை வாரி வழங்கியுள்ளார். இந்த மாதிரியாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நட்சத்திரங்களை கொடுத்த சூரியன் சந்திரன் செவ்வாய் மூவரும் ஒரே மாதிரியாக இருப்பார்களா என்று கேட்டால் இருக்க மாட்டார்கள். அவர்களுடைய குணாதிசயங்களை பொறுத்து மாறுபடலாம். எனவே எனக்கு கன்னிராசிதான் எனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கவில்லையே, அதோ அங்கே இருக்கிறாரே அவருக்கும் கன்னிராசிதான் அவருக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதே என்று பல பேர் யோசிக்கக்கூடும். அதற்கு என்ன காரணமென்றால் திசைகள் ஒன்றாக இருந்தாலும் நட்சத்திரங்கள் வேறு வேறாக இருக்கும். எனவே வேறு வேறான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கின்றபோது தற்போது சூரியன் உத்திர நட்சத்திரத்திற்கு அதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு நாலாமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நான்காமிடமென்பது சுகபோகங்களை குறிக்கக்கூடிய காரகத்துவங்களை கொண்ட ஸ்தானம். அந்த ஸ்தானத்திற்குள் சூரிய பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுகஸ்தானம் மாத்தூர் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சியில் உங்களுக்கு நட்பாக இருக்கின்றபோது நல்ல பலன்களை அள்ளிக் கொடுப்பார். எனவே உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய பகவான் இந்த நேரத்தில் தனுசுராசியில் குருபகவானின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுப்பார். அடுத்ததாக சந்திர பகவான் அதாவது அஸ்தம நட்சத்திரத்திற்கு அதிபதியான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவகத்தில் உத்தராடம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் தனுசுராசியில் இருநூற்று அறுபத்தாறு டிகிரியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவான் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் அதிபதி. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். செவ்வாய் கடகம் ராசியில் தொன்னூற்றேழு டிகிரியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எந்த கிரகம் நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறது என்று பார்க்கின்றபோது சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குகிறார். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் நீச்சமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கிறார். ராஜபங்கம் நீச்சயோகத்தை அடையும் என்பதற்கு இணங்க உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். செவ்வாய் பகவான் நீச்ச நிலையிலிருந்தாலும் கூட உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டுமே அள்ளி கொடுக்கிறார்.
இந்த ஜனவரி மாதத்தில் சூரிய பகவான் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பூராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் தனுசுராசியில் இருநூற்று ஐம்பத்தாறு டிகிரியில் பயணித்துக் கொண்டு உங்களுக்கு நல்லபல அற்புதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்திக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக ஒரு கிரகம் எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறாரோ, அவர் எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறாரோ, எந்த பாதத்தில் உட்கார்ந்து இருக்கிறாரோ, அவர் எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கிறாரோ அதற்கு ஏற்றாற்போல் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மூன்று நட்சத்திரங்களின் அதிபதியாக இருக்கக்கூடியவர்களில் யார் உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார்கள் என்று பார்க்கின்றபோது முதன்மையாக சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு குருவின் வீட்டில் நட்புகிரகமாக அமர்ந்து கொண்டு உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அமோகமான லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அடுத்ததாக உடல்காரகரான மனோகாரகரான சந்திர பகவானுடைய நட்சத்திரமான அஸ்தம் நட்சத்திரம் பதினொன்றாமிடமான அதாவது நான்காமிடத்தில் அமர்ந்து உங்களுக்கு நல்லபல யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த ஜனவரி மாதத்தில் செவ்வாய் பகவான் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். ஆக கன்னிராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுக்கு அதிபதிகளும் நல்லிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதே போல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அமர்ந்து கொண்டிருந்தால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்களுடைய ஜனனகால நேரத்தில் இவர்களுடைய அமைப்புகள் மாறும்போது சற்று கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பலன்கள் மாறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எனவேதான் சில பேர் எனக்கு நீங்கள் சொல்லும் பலன்கள் பலிக்கவில்லை என்று கூறுவார்கள். சில பேர் நீங்கள் கூறுவது நூறு விழுக்காடு உண்மை என்று கூறுவார்கள். இதற்கு ஒரு காரணம் என்னவென்றால் உங்களுடைய ஜனனகால அமைப்பும் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளும் ஒத்துப்போனால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பலன்கள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் இரண்டும் ஒத்துப்போகவில்லை என்றாலும் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். ஆனால் சதவீதம் குறையலாம். சில பேர் எனக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று கமெண்டில் கூறுவார்கள். சில பேர் நீங்கள் சொல்வது எல்லாம் நூறு சதம் எனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்வார்கள். ஒரு சிலர் நீங்கள் கூறியதை விட அதிக அளவில் எனக்கு நற்பலன்கள் கிடைக்கிறது என்று கூறுவார்கள். இவற்றிற்கெல்லாம் காரணம் உங்களுடைய நட்சத்திரத்தின் அதிபதிகள் நல்லிடத்தில் அமர்ந்து அவர்களுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ நடந்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பலன்களை கொடுக்கும். இந்த ஜனவரி மாதத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் விருச்சிகம் ராசியில் இருநூற்று முப்பத்தைந்து டிகிரியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆக புதன் பகவான் விருச்சிக வீட்டில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். செவ்வாய் பகவானுடைய வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அவருடைய நட்சத்திரத்தை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்த அவருடைய வீட்டில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
இது சிறப்பு. எனவே உங்களுக்கு வியாபாரத்தில் தொழிலில் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கும். எந்த தொழில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதை நீங்கள் முடிவு செய்யக்கூடிய வல்லமையை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த தொழிலை செய்தால் நன்றாக இருக்குமா அல்லது வேறு தொழிலை செய்தால் நன்றாக இருக்குமா என்று தீர்க்கமாக தெள்ளத்தெளிவாக முடிவெடுத்து அவற்றில் வெற்றிகளை காணக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்த வீட்டிலேயே உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் கோடி புண்ணியங்கள் சேருமென்பது மட்டுமில்லாமல் கோடி தோஷங்கள் விலகும். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்தையும் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய பூர்வீக வழியில் இருந்து கொண்டு இருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதிலிருந்து கொண்டிருந்த தடை தாமதங்கள் சிரமங்கள் விலகி குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமல்லாமல் இந்த தருணத்தில் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தை பார்வையிடுகிறார். ராகு ஏழாமிடத்தை பார்க்கின்றபோது அதாவது திருமணஸ்தானத்தை பார்க்கின்றபோது அதாவது ராகு மாங்கல்ய பாவகத்தை பார்க்கிறார். மாங்கல்ய பாவகத்தை ராகு பார்த்தால் இதுவரையில் உங்களுக்கு மாங்கல்ய பாக்கியத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். இதுவரையில் நாங்கள் எவ்வளவோ வரன் தேடி பார்த்தோம், எதுவும் எங்களுக்கு பொருத்தமாக அமையவில்லை என்று வெகுகாலங்களாக வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணத்தில் நல்ல வரன் அமைந்து திருமண தோஷங்கள் தடைகள் தாமதங்கள் விலகி திருமணம் கைகூடுவதற்கான நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் இந்த மாதிரியான பலன்கள் ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாது. ஏனெனில் அவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தின் அமைப்புபடி சற்று வேறுபாடுகள் ஏற்படலாம். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஏற்றவாறு நட்சத்திரத்திற்கு ஏற்றவாறு பலன்கள் மாறுபடலாம். இந்த ஜனவரி மாதத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் குருபகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருவின் பார்வையும் உங்களுக்கு பலமாக இருப்பதால் இந்த தருணத்தில் கண்டிப்பாக திருமணயோகங்கள் உங்களுக்கு உண்டு. இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் பாக்கியகுருவாக இருக்கிறார். குருபகவான் பாக்கியகுருவாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பாக்கியங்களையும் கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய எண்ணங்கள் கற்பனைகள் கனவுகள் ஆசைகள் அபிலாசைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வார். ஒரு சிலருக்கு வீடு கட்ட வேண்டுமென்ற கனவு இருக்கலாம். ஒரு சிலருக்கு சொத்து வாங்கி அந்த சொத்தில் மிகப்பெரிய அளவிலான பங்களா போன்ற வீடு கட்டி அதில் குடியேற வேண்டுமென்ற ஆசைகள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்ல வேண்டும், அதிக அளவில் பணம் சம்பாதித்து செல்வந்தர்களாக மாற வேண்டுமென்ற ஆசைகள் இருக்கலாம். இவ்வாறான பல்வேறு விதங்களான உங்களுடைய கற்பனைகள் கனவுகள் ஆசைகள் அனைத்தும் குருபகவானால் இந்த தருணங்களில் பூர்த்தியாகும்.
ஒரு சிலர் நல்ல வியாபாரம் அல்லது தொழில் ஆரம்பித்து அதில் முன்னேற வேண்டுமென்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். அவர்களுக்கு எண்ணங்கள் பரிபூரணமாக வெற்றியடைவதற்கான யோகங்களை குருபகவான் உருவாக்கிக் கொடுப்பார். இருக்கின்ற வீட்டை மாற்றி அமைக்க வேண்டுமென்று ஆசைப்படுபவர்களுக்கு உங்களுடைய ஆசைகளை குருபகவான் நிறைவேற்றுவார். இந்த ஜனவரி மாதத்திலும் குரு உங்களுக்கு பாக்கியகுருவாக இருப்பதால் கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த மாதத்தில் சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் ரோகசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீரும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரையில் சனி ஆறில் அமோகமான வளர்ச்சிகளை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொண்டே இருப்பார். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். புதிய இடம் வாங்க வேண்டும், புதிய வீடு கட்ட வேண்டுமென்ற எண்ணங்களுக்கும் மேலாக வேறு ஏதாவது புதிய தொழில் செய்யலாமா, அரசியலுக்கு செல்லலாமா, கலைத்துறைக்கு செல்லலாமா, வெளிநாட்டிற்கு செல்லலாமா, அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாமா, நமக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான நல்ல பெயரை தேட முடியுமா, இந்த மாதிரியான மிகப்பெரிய அளவில் கனவு கண்டு கொண்டிருப்பீர்கள். இந்த மாதிரியாக கனவுகளை நீங்கள் கண்டாலும் கூட மற்றவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கு நீங்கள் உதவியாக இருப்பீர்களே தவிர மற்றவர்கள் கெட்டுப்போவதற்கு காரணமாக நீங்கள் எப்போதுமே இருக்க மாட்டீர்கள். இந்த ஜனவரி மாதத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் இந்த மாதத்தில் இரண்டு தரம் இடம் மாறுகிறார். ஜனவரி மாதம் நான்காம் தேதி விருச்சிகத்திலிருந்து தனுசுராசிக்கு செல்கிறார். இருபத்து நான்காம் தேதி தனுசிலிருந்து மகரத்திற்கு செல்கிறார். அதாவது ராசிக்கு இரண்டிலிருந்து மூன்றிற்கும் மூன்றிலிருந்து நான்குக்கும் செல்கிறார். இந்த மாதிரியாக மாறும்போது நட்புகிரகமாக செல்கிறார். யோகமாக செல்வதால் நீங்கள் உங்களுடைய சொந்த முயற்சியால் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். அடுத்தவர்களுடைய உதவிகளை எதிர்பார்க்கக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்காது. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய புதன் தனுசுராசிக்கு குருவின் வீட்டிற்கு செல்லும் போது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் நிறைந்து கொடுப்பார்.